தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். கோயில்களில் சிற்பங்கள் கூட ஆண் பெண் அந்தரங்கத்தை வெளிப்படுத்துவதாக இருப்பதன் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் சேர்க்கை என்பது இயற்கை நியதி. தாம்பத்தியம் மிகவும் புனிதமானது. தாம்பத்தியத்தை கொச்சப்படுத்த வேண்டாங்க. ஒரு விஷயத்தை பொதுமக்கள் கூடுகின்ற இடம் ஆலயம், இந்த மாதிரி இடங்களில் சிற்பங்கள் வடிக்கப்படுறது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருது அப்படின்னா அவங்கள வந்து நம்ம கோயிலுக்கு தாட்டி விடுவோம், கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த பெண்கள் இறைவனை வழிபாடு செஞ்சு போட்டு கோயிலுக்கு வெளியே வந்து அந்த சிற்பங்களை சுற்றி பார்க்கும்போது, ஸோ இந்த சிற்பங்கள் வந்து எப்படி ஆண் பெண் தெய்வங்களாகப்பட்டது அந்யோன்யமாக நெருக்கமாக இருக்கோ அது போல் நீங்கள் இருக்கணும் அப்படின்றது ஒரு தூண்டு நிலைகளாகப்பட்டது கொடுக்குங்க. தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு இந்த சிற்பங்கள் வந்து பாடத்தின் போதிப்பதாகவும் இருக்குங்க. தவிர பாலியல் உணர்வினை நிச்சயம் இது தூண்டாதுங்க. நவீன யுகத்தில் கலவியை பாலியல் கல்வி மூலமாக போதிக்கின்றார். அந்த நாட்கள் பாடசாலைகளுக்கு பிள்ளைகள் வருவது அபூர்வமாக இருந்தது. குடிமகள் பிறந்தவர்கள் மட்டுமே பாடம் படித்தார்கள். மற்றவர்கள் எவ்வாறு புரிந்து கொண்டார்கள்? ஆலயம் தவிர பிற இடங்களில் வைத்து கற்றுதல் நூல்கள் கல்லாத மூடர்கள் உணர்விலும் கட்டுப்பாடு இருந்ததுங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நடக்கிறதுனால அந்த தாம்பத்தியம் உறவினை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இது போன்ற சிற்பங்கள் ஆலயத்தில் சுற்று பிரகாரத்திலும் வடிவமைத்து வைத்தார்கள். இறைவனின் சன்னதியில் அறிவுதான் வளருமே தவிர உணர்வு என்பது தூண்டாதுங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய கண் நிலைகளில் இருக்குதுங்க. நம்மளுடைய கண்ணோட்டங்கள் தான் அதை எடுத்துக்கோணுங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து ஸோ உங்கள் வாழ்க்கையில் நல்வழிகள் உண்டாக்கி நன்மைகளை கிடைக்கட்டுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.